அம்மா கவனிங்கம்மா, ஸ்மால் லெட்டர் we பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம வி வந்து இப்படி போடுவோம், ஓகேங்களா? இது கர்சிவில் ப்ராப்பராக போடுற மெத்தட். கவனிங்க, இன்னொரு முறை போட்டு காட்டுறேன். Second line, third line, third லைன்லேருந்து கொஞ்சம் கிராஸ் எடுத்து ஸ்ட்ரைட் போய் செகண்ட் லைன் தேர்ட் லைன் நடுவில் வர அளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொண்டு வந்து இங்கே கர்வ் கொடுத்து லைட்டாக கர்வ் கொடுத்து கீழே டச் பண்ணி மேலே கொண்டு போயிட்டு ஒரு கர்வ் கொடுத்து திருப்பணும். இது யூஷுவல் மெத்தட். இது ரைட்டு. இல்லை என்னென்ன தப்பு நடக்குன்றதை சொல்கிறேன் பாருங்கள். ப்ராப்பராக தேர்ட்ல இருந்து தேர்ட் லைன்லேருந்து கொண்டு போயிட்டு வளைச்சிட்டு கீழே கொண்டு வரும்போது ரொம்ப ஷார்ப்பாக கொண்டு வருவோம். யூஸ்வலாக நம்ம போடுற மெத்தடில் இந்த மாதிரி போடக்கூடாது. இந்த ஷார்ப் இருக்கு பாருங்க, இந்த ஷார்ப் இருக்கு பாருங்க, இந்த ஷார்ப் வரக்கூடாது. போனது திரும்பினது எல்லாம் கரெக்டு, இந்த ஷார்ப் வரக்கூடாது. ரெண்டு பக்கமும் அந்த கர்வ் வந்திருக்கு பாருங்க, லைட்டாக வளைஞ்சிருக்கு இல்லைங்களா? ஆர்டின் கீழே பாட்டமில் இருக்க மாதிரி அந்த மாதிரி வளையணும். இது ரைட்டு, இது தப்பு. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கிராஸில் போயிடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறக்கிட்டு குழந்தைங்க மோஸ்ட்லி இப்படி கிராஸ் பண்ணுவாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் வளைஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக இறங்கியிருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இறங்கக்கூடாது. இது ரெண்டாவது தப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த வளைவு இந்த வி ப்ராம்ப்டாக இருக்கும். ஆனால் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா செகண்ட் லைன் தேர்ட் லைனுக்கு நடுவில் செகண்ட் லைன் தேர்ட் லைனுக்கு நடுவில் கிராஸாக போயிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு செகண்ட் லைன் தேர்ட் லைனுக்கு நடுவில் அதே லைனில் வரும். இங்கேருந்து போயிட்டு அதே லைனில் வரும், ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல என்ன தப்பு பண்ணியிருக்கோன்னா செகண்ட் லைன்லேருந்து தேர்ட் லைன் எட்ஜில் போய் தொடுது. இந்த பக்கம் வந்து இப்படி மிங்கிள் ஆகலை, ஸ்ட்ரெயிட்டாக போயிடுச்சு. இதை பாருங்க, இப்படி போக வேண்டியது ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இங்கே செகண்ட் லைன்லேருந்து தேர்ட் லைனில் தொடுது. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா அம்மா கவிதா வாங்க, ஒரு மிஸ்டேக் சொன்னீங்க பாருங்க. நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, என்ன என்ன சொன்னீங்க
இங்கே டிக் போட்டு டிக் போட்டதுக்கு.
அம்மா? எந்த இடம்? இந்த இடமா? ரைட், போடுறீங்களா? போடுங்க.
இந்த இடத்துல அந்த டிக்கை நல்லா பெருசாக போடுங்க. இவங்க சொன்னது, இவங்க பாயிண்ட் அவுட் பண்ணது என்னன்னா, இந்த இடத்துல டிக் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதாவது தேர்ட் லைன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணாம தேர்ட் லைனுக்கு மேல இருந்து இறக்குவோம். இது ஒரு தப்பு சொன்னாங்க. ஓகேங்களா? இன்னொரு மிஸ்டேக் ஒன்று சொன்னீங்க பாருங்க. Very good. இந்த டிக் மாதிரின்னு சொன்னீங்களே, இது ஒரு தப்பு. ஸ்ட்ரைட்டா போகுது, இது ஒரு தப்பு. அடுத்து இன்னொரு மிஸ்டேக் சொன்னீங்க பாருங்க, அது என்ன போடுங்க. திரும்பி திரும்பி கொஞ்சம் திரும்பி கிளாஸ் பாருங்க. ஆ போடுங்க. இந்த கை சப்போர்ட் கொடுங்க போர்டில். என்ன தப்பு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இங்கே இங்கே வந்து கேஸ் இருக்குது.
சத்தமா, தெளிவா, நிதானமா.
இங்கே கேஸ் இருக்கு. இங்கே கேஸ் வரக்கூடாது.
கேப் கேப் ஓகேவா?
கேப்.
டபுள் லைனா வருது இல்லைங்களா? ரைட், குட். நகருங்க. இங்க பாருங்க, யூஸ்வலா சிங்கிள் லைன்ல போயிட்டு சிங்கிள் லைன்ல வரோம். ஆனா இந்த பாப்பா என்ன சொல்றாங்கன்னா வந்து சில நேரத்துல எழுதும் போது இங்க டபுள் லைன் ஆயிக்கணும், உள்ள கேப் கொடுத்துருவோம், டபுள் லைனா தெரியும். இந்த மாதிரி போடக்கூடாது. இது ஒரு மிஸ்டேக் சொல்றாங்க, டபுள் லைனா வரக்கூடாது. இங்க பாருங்க, சிங்கிள் லைன்ல போயிட்டு சிங்கிள் லைன்ல வரணும், டபுள் லைனா வருது இல்லைங்களா? அது ஒன்று சொன்னாங்க. அடுத்து தம்பி வேற ஒருத்தர் சொன்னீங்க பாருங்க, வாங்க சீக்கிரம் வாங்க. என்ன சொன்னீங்க? இந்த மிஸ்டேக்
ஆஃப் லைன்லேருந்து ஆரம்பி
ம் போடு. Very good. என்ன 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 தப்பு அதில்? என்ன தப்பு?
ஆஃப் லைன்லேருந்து ஆரம்பிக்கக்கூடாது டீச்சர்.
எங்கேருந்து செகண்ட் லைனுக்கும் தேர்ட் லைனுக்கும் நடுவில் இருந்து ஆரம்பிக்கக்கூடாது.
ஆஃப் லைன்லேருந்து.
புரியுதுங்களா? Right, thank you. கோ. இவர் என்ன சொல்றாருன்னா, செகண்ட் லைன் தேர்ட் லைன் நடுவுல இருந்து ஆரம்பிக்கக்கூடாது. செகண்ட் லைனுக்கும் தேர்ட் லைனுக்கும் நடுவுல இருந்து அப்படியே வந்து ஃப்ளோட் ஆகிற மாதிரி, மிதக்கிற மாதிரி, புரியுதா? அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா இங்கேருந்து தேர்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி போகணும். இந்த மாதிரி சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இதில் குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, யூஸ்வலாக வரக்கூடியது என்னன்னா, இந்த கர்வு கொடுக்க தெரியாது. இங்கே போயிட்டு கர்வு கொடுக்க தெரியாது. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைட்டாக போடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு தப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல வந்து பாதிக்கு மேலே வந்து முக்காவாசிக்கு மேலே அப்படி இறங்கி கீழே வளைச்சி வளைச்சி இந்த இந்த வி ஷேப்க்கு குழந்தைங்களுக்கு இந்த ஷேப்பில் கொண்டு வர தெரியாது. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கூட ஸ்ட்ரைட்டாக போட்டுருவாங்க. இதை மோஸ்ட்லி நேராக தான் இறக்குவாங்க. இது வளைஞ்சிருக்கிற அளவுக்கு இது வளைஞ்சிருக்காது. இந்த இடம் வளையணும். இந்த இடம் நல்லா ப்ராம்ப்டாக அப்படி வளையணும். வளைஞ்சி இந்த இடத்துல வந்து உட்காரவும் கூடாது, ரொம்ப லெட்டர் இப்படி வந்து உட்காந்து போகவும் கூடாது, ரொம்ப ஷார்ப்பாகவும் இப்படி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? யூ மாதிரியும் இருக்கக்கூடாது, வி ஷார்ப்பாக அப்படி இருக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து வளைஞ்சு வரணும் லைட்டாக. லுக்கியா, இந்த லைன் மேலே ஒட்டக்கூடாது, இப்படி வரணும். ஓகேங்களா? என்ன டவுட் இருக்கா? லெட்டர் we கிளியரா? ப்ராம்ப்டாக போடுவீங்களா? Thank you.